அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பல தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சவுதியில் இருக்கக்கூடியவர்கள் சவுதி நேஷ்னல் அட்ரஸ் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நேஷ்னல் அட்ரஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா உங்களுடைய பேங்க் கார்டுகள் வந்து ஏடிஎம் கார்டு, அதே போல் குவிக் பே, இன்ஜாஸ், தஹ்வீல், இப்படி நீங்கள் ஊருக்கு பணம் அனுப்பக்கூடிய கார்டுகள் நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இந்த அட்ரஸ் வந்து கேட்பாங்க. உங்களை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போய் என்ன செய்வாங்க, அதனுடைய பிரிண்ட் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து நமக்கு ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். அதை எளிதாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி எப்படி நாம் பிரிண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறது தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணி அதில் நேஷ்னல் அட்ரஸ் ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா பல லிங்குகள் என்ன செய்யும் வரும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நேஷ்னல் அட்ரஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். அதில் இண்டிவிஜுவல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போங்க. அதை உள்ளே போனீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒன்று நியூ ரெஜிஸ்ட்ரேஷன், இன்னொன்று மேனேஜ் ரெஜிஸ்டர்டு அட்ரஸ். இப்போ நீங்கள் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டை இருக்கும். அதில் டிக் கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் இண்டிவிஜுவல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது இன்னொரு பேஜுக்குள்ளாடி போகும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அட்ரஸ் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ரீஜியன், நீங்கள் எந்த ரீஜியன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். ஜித்தாவா, மக்காவா, ரியாதா, அதுக்குள்ளே வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த ரீஜியனில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இருக்கக்கூடிய சிட்டி, எந்த சிட்டியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்கணும். மூணாவதாக நீங்கள் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட், எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்கணும்.
அதுக்கு பிறகு நாலாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பில்டிங் நம்பர், உங்கள் பில்டிங்கோட நம்பரை நீங்கள் வந்து கொடுக்கணும். இவ்வளவையும் கொடுத்து நீங்கள் கீழே இருக்கக்கூடிய வெரிஃபைடு பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். நீங்கள் வெரிஃபைடு பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மேப்பை வந்து உங்களுக்கு கரெக்டாக காட்டும், உங்கள் பில்டிங் எங்கே இருக்குது அப்படிங்கிறத காட்டும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பர்சனல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் ஃபஸ்ட்டு உங்கள் எக்காமா நம்பர், நேஷ்னல் ஐடி நம்பரை வந்து நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு பிறகு ரெண்டாவது நேஷ்னல் ஐடியுடைய டைப்பு, நீங்கள் வந்து சவுதியா அல்லது வெளிநாட்டவரா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். அதில் வந்து நீங்கள் வந்து நான் சவுதி அப்படிங்கிற அந்த இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இக்காமா எக்ஸ்பைரி டேட், உங்களுடைய இக்காமா எப்போ எக்ஸ்பைரி ஆகுது அப்படிங்கிற அந்த எக்ஸ்பைரி டேட்டை நீங்கள் வந்து அந்த கட்டத்தில் கொடுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க கீழே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பர், சவுதியில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பரை கொடுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கீழே உங்களுடைய இமெயில் அட்ரஸை வந்து கொடுக்கணும். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜெண்டர், அதாவது மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத நீங்கள் வந்து டிக் பண்ணணும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெசிடென்சி இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த ரெசிடென்சி இன்ஃபர்மேஷனை நீங்கள் கொடுக்கணும். அதாவது நீங்கள் வந்து ஃப்ளாட்டில் இருந்தீங்கன்னா ஃப்ளாட்டுன்னு கொடுங்க, வில்லாவில் இருந்தீங்கன்னா வில்லாவில் கொடுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெசிடென்சி ஓனர்ஷிப், அதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் பில்டிங்காக அல்லது வந்து வாடகைக்கு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீங்கள் வாடகைக்கு மேக்ஸிமம் எல்லாருமே வாடகைக்கு தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து ரெண்டுன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா are you the actual renter அப்படின்னு சொல்லி ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் வந்து நோ கொடுங்க. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் பட்டன் கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஆக்டிவேஷன் கோடு வரும். அந்த ஆக்டிவேஷன் கோடை நீங்கள் இந்த ஆக்டிவேஷன் கோடு அப்படிங்கிற அந்த கட்டத்தில் கொடுத்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய வெரிஃபை பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வெரிஃபை பட்டனை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன், லொக்கேஷன் இன்ஃபர்மேஷன் இது எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளேயில் வரும். இதையெல்லாம் நீங்கள் வந்து சரியாக பார்த்து கீழே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ அந்த பட்டனை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய அந்த அட்ரஸ், நேஷ்னல் அட்ரஸ் வந்து ரெஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிரும். அதுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும், thank you, your national address registered successfully, your registration will be activated within twenty four hours. ஒரு நாளில் உங்களுடைய அட்ரஸ் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இது எளிமையாக நீங்கள் வந்து எங்கேயும் போகாமல் நீங்கள் உங்களுடைய லேப்டாப்லேயோ அல்லது கம்ப்யூட்டர்லேயோ அல்லது ஃபோன்லேயோ உங்களுடைய நேஷ்னல் அட்ரஸை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போன்று இந்த வீடியோவை பிற மக்களுக்கு பயன்படும் விதத்தில் ஷேர் செய்யுங்க. மீண்டும் அடுத்து ஒரு தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.